Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, படங்கள்ல என்னதான் வில்லனா காமிச்சாலும் வாழ்க்கையில ரொம்பவும் பொறுமையான மனுஷன். அது மட்டும் இல்லாம ஐயப்பனோட மிகப்பெரிய பக்தர்னு சொல்லலாம். குடும்பம் அது மட்டும் இல்லாம சுற்றி உள்ள மக்களுக்கு மிகவும் பிடித்த நபராகவும் இருக்காரு. எந்த ஒரு படத்துலயுமே எவ்வளவுதான் ஹீரோயிசத்தை காமிச்சாலும் அதனுடைய வில்லன் வரும் தன்மையில தான் அந்த ஹீரோவோட மாஸ் என்ட்ரியே அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட வில்லனுடைய கதாபாத்திரத்திற்கு சொந்தக்காரரான எம் என் நம்பியாரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எம் என் நம்பியார் அவர்கள் மார்ச் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் கேரளால பிறந்திருக்காரு. நம்பியார் அவர்கள் அவங்க அம்மா அப்பாவுக்கு கடைசி குழந்தையாவும் இருந்திருக்காரு. தன்னோட எட்டாவது வயசுலயே தன்னோட தந்தையை இழந்ததுனால ஊர் விட்டு ஊர் போற நிலைமையும் ஏற்பட்டது. தன்னோட குடும்ப கஷ்டத்தினால தன்னோட படிப்பான அஞ்சாவதுலயே படிப்பையும் நிறுத்திக்கிட்டாரு. எம் என் நம்பியார்னு சொல்லக்கூடிய மாஞ்சேரி நாராயணன் நம்பியார் அவர்கள் தன்னோட பதிமூணு வயசுலயே சென்னை நவாப் ராஜமாணிக்கம் நாடக குழுவுல சேர்ந்திருக்காரு. ஆனா அந்த நாடக குழுவுல சேர்ந்த அவருக்கு நடிக்கிறதுக்கு ஸ்டார்டிங்ல வாய்ப்பு கிடைக்கல. ஃபர்ஸ்ட் அந்த நாடகத்துல நடிக்கிறவங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கிறவருக்கு உதவியாளரா தான் இருந்திருக்காரு. அவரோட சமையல் கலையும் தாண்டி வேடம் போட்டாதான் அங்க சம்பளம், இலவச சாப்பாடும் தங்குறதுக்கு இடமும் வேணும்னாலும் நீங்க அங்க வேடம் போட்டுதான் ஆகணுங்கிற கட்டாயத்துல அந்த கேரக்டரையுமே நடிச்சு கொடுக்கிறாரு எம் என் நம்பியார் அவர்கள். இவ்வளவு நாள் வேஷங்கள் போட்டு நார்மலா நாடகத்துல நடிச்சுக்கிட்டு இருந்த எம் என் நம்பியார் அவர்களுக்கு முதல் முதலா ஒரு மூவிக்கான ஆப்ஷனும் கிடைக்குது. அதாவது அதே நவாப் கம்பெனில ராம்தாஸ்ங்கிற நாடகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது வருஷம் பகத் ராம்தாஸ்ன்னு சொல்லி அந்த பேர்ல படம் எடுக்கிறாங்க. அந்த மூவி ஷூட்டிங்காக மும்பைக்கும் போறாங்க. அதே போல நம்பியாருக்குமே கூட போற சான்ஸும் கிடைக்குது. இந்த மூவில நம்பியார் அவர்களுக்கு காமெடி கேரக்டரே கிடைக்குது. அதாவது அந்த படத்துல ரெண்டு காமெடி ஆக்டர்ஸ் இருக்காங்க. அக்கண்ணாங்கிற கேரக்டருக்கு ஒண்ணு, மாதண்ணா கேரக்டருக்கு ஒண்ணு. அதாவது அதுல மாதண்ணாங்கிற கேரக்டர்ல நம்பியார் அவர்கள் நடிச்சும் கொடுக்கிறாரு. ஆப்போசிட் காமெடி ஆக்டரான அதாவது அக்கண்ணாவோட கேரக்டருக்கு டி கே சம்பங்கி நடிச்சு கொடுக்கிறாரு. இந்த படத்துல நடிச்சதுக்காக பெரிய நடிகர் வாங்கக்கூடிய சம்பளமான நாற்பது ரூபாய் சம்பளமா முதல் படத்துக்காக வாங்குறாரு எம் என் நம்பியார் அவர்கள். அங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு ரிட்டன் தஞ்சாவூருக்கு வந்துடுறாங்க. அங்க நடிச்சுக்கிட்டு இருந்த எம் என் நம்பியார் அவர்கள் நார்மலா மாத சம்பளமா மூன்று ரூபாய் வரைக்கும் வாங்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா அதே டைம்ல அங்க இருக்க சீனியர் ஆக்டரான கே சாரங்கபாணிக்கு கையில ஏதோ கோளாறு ஏற்பட்டு அடிபட்டுருது. டைம்ல அவர் நடிக்க வேண்டிய வேடங்கள் எல்லாமே எம் என் நம்பியாருக்கு கிடைக்குது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல இருந்து பெரிய நடிகர்கள் வாங்கக்கூடிய மாத சம்பளமான பதினஞ்சு ரூபாய் வரைக்குமே வாங்கிட்டு இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாவது வருஷத்துல நவாப் குழுவுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த நம்பியார் அவர்கள் அந்த இடத்துல இருந்து விலகி டி கே கிருஷ்ணசாமியோட நாடக குழுவுல கலந்துக்கிறாரு. இந்த நாடக குழுவுல கலந்துகிட்டு எஸ் டி சுந்தரம் எழுதிய கவியின் கனவு நாடகத்துல ராஜகுருவா நடிக்கிறாரு எம் என் நம்பியார் அவர்கள். அந்த நாடகத்துல நடிச்சதுனால நம்பியாரும் சரி அவர் கூட நடிச்ச எஸ் வி சுப்பையாவுமே மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ் ஆகுறாங்க.
இந்த ஃபேமஸை தொடர்ந்து ஜூபிட்டர் பிக்சரோட நாலு படங்களுக்கு கையெழுத்து போடுறாரு நம்பியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் வித்யாபதி படத்துக்கும் ராஜகுமாரி படத்துக்குமே அக்ரிமெண்ட் போடுறாரு. நகைச்சுவை வேடங்கள்ல நடிக்க ஸ்டார்ட் பண்றாரு. அதை தொடர்ந்து நகைச்சுவை நாயகனை தாண்டி கஞ்சன்கிற படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷத்துல ஹீரோவா நடிக்கிற சான்ஸும் கிடைக்குது எம் என் நம்பியார் அவர்களுக்கு. அது தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றி படமான அபிமன்யு, மோகினிங்கிற படத்துலயுமே நடிச்சு கொடுக்கிறாரு. அதுக்கடுத்து அறிஞர் அண்ணாவோட வேலைக்காரி படத்துல ஹீரோவோட கேரக்டரான மூர்த்தியா நடிச்சு கொடுக்கிறாரு. ஹீரோவாகவே கல்யாணி படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது வருஷமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாவது வருஷத்துல கவிதாங்கிற படமும் கதாநாயகனா நடிச்சு கொடுக்கிறாரு. ஹீரோவை தாண்டி அவர் நடிக்காத ஒரே கேரக்டர்னா வில்லன் கேரக்டர் தான். அதுலயும் நடிக்க ஸ்டார்ட் பண்றாரு எம் என் நம்பியார் அவர்கள். முக்கியமா சொல்லணும்னா எம்ஜிஆர் அவர்களுக்கும் சரி சிவாஜி கணேசன் அவர்களுக்கும் சரி நிரந்தர வில்லனாகவே கருதப்படுறாரு மக்களிடையே. அதை தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சரான எம்ஜிஆர் அவர்களோட ஆயிரத்தில் ஒருவன், எங்கள் வீட்டு பிள்ளை, நாடோடி மன்னன், படகோட்டி, திருடாதே, காவல்காரன், குடியிருந்த கோவில்ங்கிற நிறைய படத்துல நடிச்சு கொடுத்திருக்காரு எம் என் நம்பியார் அவர்கள். ஹீரோ கேரக்டர், காமெடியன் ஆக்டர் அதையும் தாண்டி வில்லனாகவும் வாழ்ந்திருப்பாரு நம்பியார் அவர்கள். இந்த நடிப்பை தாண்டி எம்ஜிஆர் அவர்களும் சரி நம்பியார் அவர்களும் சரி என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் நிஜ வாழ்க்கையில மிக நெருங்கிய நண்பர்களா தான் இருந்திருக்காங்க. எந்த அளவுக்கு நண்பர்கள்னா எம்ஜிஆர் அவர்கள் காலமானதுக்கு அப்புறம் ஒரு நேர்காணல்ல சொல்லியிருப்பாரு, எம்ஜிஆர் அவர்களோட நடிப்பையும் அவருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பையும் சொல்லிட்டு கண்கலங்கவும் செஞ்சிருப்பாரு. எம் என் நம்பியார் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன்லாம் தாண்டி ஏழு தலைமுறை நடிகர்கள் வரைக்குமே நடிச்சு கொடுத்திருக்காரு. அவரு செவன்டிஸ், சிக்ஸ்டீஸ், ஃபிஃப்டீஸ்ல என்னதான் வில்லனா இருந்தாலும் அதுக்கடுத்து வந்த படங்கள்ல மிகப்பெரிய அளவுல காமெடி நடிகராகவும் அப்பாவோட கேரக்டராகவும் சரி தாத்தாவோட கேரக்டராகவும் சரி ரொம்ப அழகாவே நடிச்சு கொடுத்திருப்பாரு. அப்படி பார்க்கும்பொழுது நம்பியார் அவர்கள் கடைசியா நடிச்ச படம்னு பார்த்தோம்னா விஜயகாந்த் அவர்களோட சுதேசி படம் தான். நம்பியார் அவர்களோட சிறப்புன்னு பார்த்தோம்னா தமிழை தவிர இங்கிலீஷ் மூவி ஜங்கிள்ங்கிற மூவிலையுமே நடிச்சு கொடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம கணவனை கண் கண்ட தெய்வம்ங்கிற படத்தோட ஹிந்தி ரீமேக்லயுமே நடிச்சு கொடுத்திருப்பாரு. இந்த மாதிரி படங்கள் ஆயிரம் படங்களுக்கு மேலையும் நடிச்சு கொடுத்திருக்காரு. இன்னும் அட்வான்ஸா போகணும்னா திகம்பர சாமியார்னு ஒரு படத்துல பதினோரு வேடங்கள்ல நடிச்சிருப்பாரு. இது மிகப்பெரிய அளவுல சாதனை பெற்ற படமாகவும் சொல்லப்படுது. இந்த படத்துல மிகப்பெரிய அளவுல நடிச்சு மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பையுமே பெற்றுக் கொடுத்தாரு நம்பியார் அவர்கள். நம்பியார் அவர்கள் குடும்பம், நடிப்பு, சினிமா இவற்றையுமே தாண்டி கடவுள் மேல பக்திங்கிறது அளவுக்கு அதிகமாகவே வச்சிருக்காரு. அதுவும் குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா ஐயப்பன் மேல மிகப்பெரிய அளவுல பக்தியையும் வச்சிருக்காரு. நம்பியார் அவர்கள் தன்னோட அறுபத்தி அஞ்சு வருஷம் வரைக்கும் ஐயப்பனை போய் சேவிச்சுட்டு தான் வந்திருக்காரு. அதனாலோ என்னவோ அவர் மறைகிற மாதம்ங்கிறது கார்த்திகை மாதமாவே இருந்திருக்கு. அதாவது சென்னையில ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி அளவுல காலமாகி இருக்காரு எம் என் நம்பியார் அவர்கள். அதுல கார்த்திகை மாதமா இருந்ததுனால இவரு கடவுள் மேல நம்பிக்கையா இருந்ததுனால ஐயப்பனிடமே போய் சேர்ந்துட்டாருன்னு மக்களாலேயே கருதப்படுது. நம்பியார் அவர்கள் இறந்ததை தொடர்ந்து அவருடைய மனைவியான ருக்மணி அம்மாளும் அவருடைய மூத்த மகனான சுகுமார் நம்பியார் அவர்களும் அவர் பாஜகவுல ஒரு முக்கிய தலைவராகவும் இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ராணுவத்துல ஒரு ட்ரெயினராகவும் இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல காலமானதா சொல்லப்படுது.
நம்பியார் அவர்களுக்கு இரண்டாவது மகனான மோகன் நம்பியார் அவர்களும் அவருடைய மகளான ஸ்னேகா நம்பியார் அவர்களும் இருக்காங்க. மோகன் நம்பியார் அவர்கள் ஒரு ஃபேமஸ் பிஸ்னஸ் மேன்னு சொல்லப்படுது. பட அளவுல என்னதான் வில்லனா இருந்தாலும் நேர்ல மிக பொறுமையான மனுஷனாவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய நடிப்பை வச்சு மற்ற மகன்கள் யாரையுமே நடிக்கிறதுக்கு கொண்டு வரல. அது மட்டும் இல்லாம அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படாத முக்கிய நடிகர்கள்ல இவரும் ஒருத்தரா இருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, நம்பியார் அவர்கள் என்னைக்குமே எந்த ஒரு நாட்டுக்கு வெளியே போனாலுமே தன்னோட மனைவி கையால தான் சமைச்சு சாப்பிடுவாராம். அப்படிப்பட்ட சிம்பிளான மனுஷனோட வாழ்க்கை வரலாற பார்த்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.